அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விபச்சாரம் செய்வதை விட கொடியது என்று சொன்னால் புறம் பேசுவது. நம்ம நினைக்கிறோம் விபச்சாரம் என்பது பெரிய ஒரு குற்றம். ஹராமாக்கப்பட்டதில் வந்து விபச்சாரம் என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஆனால் அதைவிட பெரியது, மோசமானது புறம் பேசுதல் என்று சொன்னால், நாம் இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி புறம் பேசுதலுங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புறம் பேச சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்தை என்னன்னே தெரியாமல் நாம் என்ன செஞ்சோம்னா பேசிடுவோம். புறம்ங்கிறது வந்து என்னங்க, ஒரு விஷயம் என்ன என்று தெரியாமலே எட்டு கட்டி விடுவோம், பேசி விடுகிறோம். அது புறம் பேசுதல் என்பது வாயில் மட்டுமல்லங்க, செய்திகளாகவும் இருக்குது. இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகளும் அப்படி தான். அது உண்மையா பொய்யான்னு திறமை எல்லோருக்கும் பகிர்ந்து விடுகின்றோம். இதுக்கெல்லாம் நாளைக்கு நாம் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியே ஆக வேண்டுங்க. இதற்காக சொன்னால், ஒரு உபச்சாரம் செய்வது என்பது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சம்பந்தப்பட்டது. அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் விருப்பத்தோடு அவர்கள் செய்கின்றார்கள். அதற்குண்டான தண்டனைகளை அவருக்கு அனுபவிக்கிறார். அவர்கள் விபச்சாரம் செய்வதற்குண்டான தண்டனை வந்து என்னங்க இருக்குது. அவங்களுக்கு வந்து அதுக்கு என்ன தண்டனையோ, கல்யாணம் முடித்தவர்களுக்கு என்ன தண்டனை, கல்யாணம் முடிக்காதவர்களுக்கு என்ன தண்டனையோ, அந்த தண்டனையை வழங்கப்பட்டு விடுகின்றது. சரிங்களா? ஆனால் அது அவர்களோடு முடிந்து விடுகிறது. அதே நேரத்தில் வந்து இந்த புறம் பேசுதல் என்று சொன்னால், அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுகின்றோம். அவரிடத்தில் அந்த குறைகள் இருந்தாலும் கூட, அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கூட நாம் என்ன செய்யக்கூடாதுங்க, பேசக்கூடாது. அந்த அவர்கிட்ட ஒரு குறை இருக்குன்னு தெரிஞ்சால், அது நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா நேரடியாக போகணும். உங்களை பற்றி இப்படி குறை பேசுகிறாங்க, நீங்கள் திருத்திக்கிங்க அப்படின்னு நாம் அவங்கள்ட்ட தான் சொல்லணும் தவிர, இன்றைக்கி யாருமே அந்த மாதிரி சொல்கிறது இல்லைங்க. மற்றவர்களுடைய குறைகளை நாமளே பேசிக்கொண்டு அதை நாமளே பரப்பி கொண்டிருக்கின்றோம். இது விபச்சாரம் செய்வதை விட கொடியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைவரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.